ஓம்சக்தி.
23.09.2025 வரும் செவ்வாய்க்கிழமை அன்று மாலை 6 மணிக்கு புதுச்சேரி rainbow nagar மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் அகண்ட தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த அகண்டத்தில் முக்கூட்டு எண்ணெய் ஊற்றுவதன் மூலம் ஊழ்வினை தணியும், கிரகதோஷம், நோய் நொடிகள், பில்லி, சூனியம் போன்ற இடையூறுகள் நீங்கும். அதே சமயம் திருமண தடை நீங்கும், குழந்தை பேறு கிடைக்கும், மன அமைதி, வாழ்வில் வளம் பல அனைத்தும் அம்மாவின் அருளால் கிடைக்கும். நம் லட்சியங்கள் நிறைவேற ஒவ்வொருவரின் பெயரும் நட்சத்திரத்தையும் கூறி நடைபெறும் லட்சார்ச்சனையில் பங்கு கொள்ள முன்பதிவு செய்து கொள்ளவும். இந்நேரத்தில் நாம் அனைவரும் அன்னையின் திருவருளையும் அடிகளார் அவர்களின் குருவருளையும் பெற்று வாழ்வில் முன்னேறுவோம்.
குறிப்பு: முக்கூட்டு எண்ணெய் rainbow nagar சக்தி பீடத்திலேயே கிடைக்கும். ஓம்சக்தி.